ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் இன்று தூய ஆவியார் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இது ஒரு பெருவிழா. ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு பெருவிழா, ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழா, விண்ணேற்ற பெருவிழா, அதை போன்று இதுவும் ஒரு பெருவிழா. ஆகவே இந்த பெருவிழா மிக முக்கியமான ஒரு விழாவாகும். இயேசு உயிர்த்த 50ஆம் நாள், அதுதான் பெந்தகோஸ்து என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் இயேசு வாக்குறுதி கொடுத்த ஆவியானவர் இறங்கி வந்த காரணத்தினால் இதனை நாம் பெந்தகோஸ்து விழா, தூய ஆவியார் பெருவிழா என்று இந்த விழாவை நாம் அழைக்கின்றோம். அன்புமிக்கவர்களே, நான் குருமானவராய் இருந்த பொழுது திருச்சி சாந்திவனத்தில் ஒரு ஆசிரமம் கட்டி அந்த ஆசிரமத்தினுடைய அருட்பொழி விழா நடைபெற்றது. ஆயர் அவர்கள் வருகை தர முடியாமல் போகவே அருட்தந்தை ஓய் இருதயராஜ் அவர்கள் அந்த விழாவிற்கு வருகை தந்திருந்தார்கள். அப்பொழுது அந்த ஆலய விமானத்தை நாம் இப்பொழுது கோபுரம் அல்லது மண்டபம் என்று சொல்லுகிறோமே, அது ஒரு இந்திய சமய பாணியில் கட்டப்பட்டிருந்த ஒரு அழகிய ஆலயம். அந்த விமானத்தை புனிதப்படுத்துவதற்காக ஏணி மீது ஏறி சென்று மேலிருந்து தீர்த்தம் தெளித்து மக்களை புனிதப்படுத்தினார் நம்முடைய அன்பு தந்தை உயிர்திராஜ் அவர்கள். அப்பொழுது அதை நான் படம் எடுத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது சுற்றி சுற்றி வருகிற பொழுது ஒரு இடத்திலே விண்ணக தந்தை நீண்ட தாடி வைத்து மிக அழகான வயதான உருவத்திலே ஒருவர் இருந்தார். அடுத்து கையில் சிலுவையை கொண்டு உலகத்தை தாங்கிக் கொண்டு இயேசு இருப்பதை பார்த்தேன். அடுத்து இன்னொரு சுரூபம், ஒரு அழகிய பெண் சுரூபம் இருந்தது. எனக்கு அதை பார்த்தால் மாதாவை போல் தெரியவில்லை. வேறு யாரும் புனிதராக இருப்பார்களோ என்று நான் நினைத்தேன். அப்பொழுது என்னை இந்த படம் எடுக்க சொல்லியிருந்த அருட்தந்தை இசை கலைஞர், இறையியல் அறிஞர், என்னுடைய இனிய நண்பர் மீ அமல்தாஸ் அவர்களை பார்த்து, இது என்ன சுரூபம் என்று நான் கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், உனக்கு இப்பொழுது இது புரியாது, இது தூய ஆவியானவருடைய சுரூபம் என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது. ஏனென்றால் ஆவியானவர் உருவமில்லாதவர், அருவமானவர், அவருக்கு எங்கே சுரூபம் என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், ஆவியானவரை பல நேரங்களிலே நாம் புறா வடிவத்திலும், நெருப்பு வடிவத்திலும், தண்ணீர் வடிவத்திலும், நங்கூரம் வடிவத்திலும், எண்ணெய் வடிவத்திலும் இவ்வாறு பலவாறாக நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அவை எல்லாம் அக்ரிணை பொருட்கள் தான். அவை உயிருள்ள பொருட்களாக இல்லை. ஆனால் ஆவியானவர் ஒரு ஆழ்த்தன்மை உடைய, அதுவும் பெண்மைத்தன்மை உடையவராக இருக்கிறார். அவருக்கு ஒரு சுரூபமா என்று நான் ஆச்சரியப்பட்டு போனேன். தந்தை அவர்கள் சொன்னார்கள், ஆவியானவருக்கு இன்னும் சுரூபம் கிடையாதுதான், ஆனால் ஆவியானவர் is a person, அவர் ஒரு ஆழ்த்தன்மை உடையவர் என்பதை சுட்டி காண்பிப்பதற்காக இங்கே இந்த சுரூபம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்.
அது என்ன ஆவியானவர் பெண்ணா, ஆவியானவர் என்று தானே நம்ம சொல்லுகிறோம் என்று நான் வாதாடினேன். உனக்கு இப்போது புரியாதுப்பா, மொழிகள் படிக்கிற பொழுது பிறகு புரியும் என்று எனக்கு சொன்னார். பிற்காலத்தில் தான் அதை நான் புரிந்து கொண்டேன். மூல மொழியாகிய எபிரேயத்தில் ரூவா எனப்படுகிற வார்த்தை தான் ஆவியானவரை குறிக்கிற வார்த்தை. அது பெண்பால் வார்த்தை, ஃபெமினைன் ஜெண்டர், அது பெண்பால் வார்த்தை. ஆகவே அதை சரியாக மொழிபெயர்க்க வேண்டும் என்றால் ஆவியானவள், சக்தியானவள், ஆற்றலானவள், ஊற்றானவள், வலிமையானவள் என்றுதான் வள் போட்டு நாம் சொல்ல வேண்டும். அது மதிப்பு குறைவாக இருந்தால் மதிப்பு பன்மையிலே ஆவியானவர் என்று அதனை நாம் சொல்லலாம். ஆக அப்படித்தான் அது பெண்பாலை எப்படி மொழிபெயர்க்கிற பொழுது அது அமையும் என்று நான் கற்றுக்கொண்டேன். அதே ரூவாவை இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பாக செப்துவாஜிந்த் எனப்படுகிற கிரேக்க மொழிபெயர்ப்பில் அவர்கள் மொழிபெயர்க்கிற பொழுது நியூமா எனப்படுகிற ஒரு வார்த்தையை அவர்கள் கண்டுபிடித்தார்கள், அதற்கு பதிலாக பயன்படுத்தினார்கள். ஆனால் நியூமா என்பது ஆவிதான், அது அங்கே நியூட்ரல் ஜெண்டராக இருக்கிறது, அதாவது அதுவின் பாலாக, அகிரணையாக அது அங்கே இருக்கிறது. ஆகவே அதை மொழிபெயர்த்தால் லிட்ரலாக ஆவி நமக்கு தெளிவாக புரிகிறது. ஆவி ஏனென்றால் அது அருவம், உருவமில்லாத ஒன்று, ஆவி என்பது நமக்கு புரிகிறது. ஆனால் கிபி 4ஆம் நூற்றாண்டிலே புனித ஜெரோம் திருத்தந்தையினுடைய அழைப்பிற்கு இணங்கி பழைய ஏற்பாட்டு நூல்களையும் புதிய ஏற்பாட்டு நூல்களையும் லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்த்தார். அவ்வாறு மொழிபெயர்க்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், ஐயோ எனக்கு இந்த ஆவியானவர் தலைவலியாக இருக்கிறார். ஏனென்றால் மூலத்தில் அது பெண்பால், மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்கத்திலோ அது அதுவின் பால், நியூட்ரல் ஜெண்டர். ஆனால் லத்தீனில் எனக்கு அந்த ஜெண்டர்களில் வார்த்தை கிடைக்கவில்லை. லத்தீனிலே ஸ்பிரித்துஸ் எனப்படுகிற வார்த்தை தான் சரியாக அமைகிறது. ஸ்பிரித்துஸ் என்பது லத்தீன் மொழியில் ஆண்பாலாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். ஆக இந்த ஆண்பால் வார்த்தை தான் ஆவியானவர் என்று நாம் சொல்லுகிறோம். நாங்கள் மூல மொழியில் தான் பைபிளை வாசிப்போம், மூல மொழியில் தான் விவிலியத்தை நாங்கள் பயன்படுத்துவோம் என்று சொல்லுகிறவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தமிழில் பாடுகிற பொழுது ஆவியானவரே என்பதை மதிப்பின் பாலாக அல்லாமல் ஆண்மைத்தன்மை உடையவராகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் மூல மொழியில் எபிரேயர்கள் ஆவியானவள், சக்தியானவள் என்றே அவர்கள் கொண்டிருந்தார்கள். அந்த பின்னணியில் தான் சுவாமி பீட் கிரிஃபித்ஸ் அவர்கள் அந்த சாந்திவனம் ஆசிரமத்திலே பெண்பாலாக ஆவியானவரை ஆழ்த்தன்மை உடையவராக அவர் அங்கே வடித்திருந்தார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆவியானவரை குறித்து பழைய ஏற்பாட்டிலே நிறைய வார்த்தைகள் இருக்கின்றன. படைப்பின் தொடக்கத்திலேயே இந்த பூமி உருவமற்றதும் வெறுமையுற்றதுமாய் இருந்தது, ஆவியானவர் அதன் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்கிற அந்த சொல்லிலிருந்து மனிதன் மீது உயிர் மூச்சை ஊதவே அவன் உயிர் பெறலானான், கடவுளின் சாயலை பெற்றுக்கொண்டான் என்கிற அந்த வார்த்தை வளர வளர இன்னும் கோவிலிலும் புனித பொருட்களிலும் இறை அடியார்களிலும் குருக்களிலும் இறைவாக்கினர்களிலும் அரசர்களிலும் ஆவியானவர் பொழியப்பட்ட அனுபவங்களை பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த பழைய ஏற்பாட்டை யூதர்களும் ஏன் அதன் சில படிவங்களை இஸ்லாமியர்களும் கொண்டிருக்கிறார்கள், சமாரியர்கள் கூட வைத்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் ஆவியானவர் ஆழ்த்தன்மை உடையவர் என்று அதை புரிந்து கொள்வது கிடையாது. அவர்கள் ஏக இறைவன், ஒரே கடவுள், அவரே அந்த ஒருமையைத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் நாம் தான் இது ஆவியானவர் ஆழ்த்தன்மை உடைய கடவுள் என்று நாம் சொல்லுகிறோம். அது புதிய ஏற்பாட்டின் பின்னணியில் சொல்லுகிறோம். அப்படியானால் பழைய ஏற்பாட்டில் அந்த வார்த்தையை எப்படி புரிந்து கொள்கிறார்கள்? பல திருப்பாடல்களில் வரும், ஆவி அனுப்பும் உலகம் புத்துயிர் வரும், என்னை புதுப்பித்தருளும் என்றெல்லாம் பார்க்கிறோமே. அந்த வார்த்தை கடவுளிடமிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு ஆற்றல், கடவுளிடமிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு சக்தி, கடவுளிடமிருந்து புறப்பட்டு வருகிற உந்துதல், கடவுளிடமிருந்து வருகிற இயக்கம் என்றுதான் அவர்கள் அதை புரிந்து கொண்டார்களே அல்லாமல் அதை மூன்றாம் ஆளாகிய கடவுள் என்று அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் ஆவியை பற்றிய வெளிப்பாடு நமக்கு புதிய ஏற்பாட்டில் தான் தெளிவாக கிடைக்கிறது. மிகவும் குறிப்பாக மங்கள வார்த்தை நிகழ்ச்சியில் மரியாளுக்கு வானதூதர் சொன்ன பிறகு ஆவியானவர் மரியாளை மேவுகிறார், நிரப்புகிறார். வார்த்தையானவர் வயிற்றில் கருவாக உதிக்கிறார். விண்ணகத்தந்தை கபிரியேல் தூதர் மூலமாக அந்த செய்தியை சொல்லுகிறார். இதோ உமது அடிமை சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று மரியாள் பணிந்த பொழுது, பழைய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய ஊழியர்களை, கதாமாந்தர்களை, இறைவாக்கினர்களை அருள் பொழிவு செய்ததை விட மாறுபட்ட விதத்திலே ஆவியானவர் மரியாளை நிரப்புகிறார். மரியாள் தான் முதல் பெந்தகோஸ்தேக்காரி, மரியாள் தான் ஆவியின் ஓவியம், மரியாள் தான் ஆவியை முழுமையாக பெற்ற மானிட மகள் என்று நாம் உறுதிபட சொல்ல முடியும். ஏனால் அந்த ஆவியின் துணையால் நிறைந்து அவர் வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். கனவில் நினைக்க முடியாத, கற்பனையிலும் கூட எட்ட முடியாத ஒன்று. வார்த்தையானவர், உருவம் இல்லாதவர், அருவமானவர் மனிதராய் வர முடியும் என்று அந்த அற்புதத்தை நிகழ்த்தியவர் ஆவியானவர். பழைய ஏற்பாட்டிலும் அப்படித்தான். ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே புதுமை உண்டு. ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே புதிய தொடக்கம் உண்டு. பார்க்கிறோம், உலகம் உருவமற்று இருக்கிறது, ஆவியானவர் அசைவாட புதியன வந்தது. இறைவாக்கினர் சாதாரண மனிதராய் இருக்கிறார், ஆவியானவர் ஆட்கொள்ள கடவுளுடைய இறைவாக்கை எடுத்துச் சொல்கிறவராய் மாறுகிறார். ஒரு சாதாரண மனிதனாய் இருக்கிறான், எண்ணெய் அவர் மீது பொழியப்பட்டு பூசப்படுகிறது, அவர் அந்த நாட்டுக்கு அரசராகிறார். ஒரு சாதாரண கட்டிடம், ஆவியான் பொழியப்படுகிறார், எண்ணெய் வழியாக ஊற்றப்படுகிறார், அது புனிதமிக்க கோவிலாக, ஆண்டவருடைய புனித பண்டமாக அது மாறிப்போய் விடுகிறது. அப்படித்தான் மரியாள் மிகச்சிறப்பான விதத்திலே ஆவியானவரை பெற்றுக்கொண்டார். ஆனால் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அடிக்கடி சொல்லுவார், இந்த மங்கள வார்த்தை நிகழ்ச்சியில்தான் மரியா முதல் முறையாக கடவுள் மூவொரு கடவுள், ஆவியானவர் ஆள்தன்மை உடையவர் என்கின்ற மகத்தான வெளிப்பாட்டினை பெற்றுக்கொண்டார். அதை அவர் நமக்கு கடத்தி இருக்கிறார், கையளித்திருக்கிறார். ஆகவே ஆவியானவர் ஆள்தன்மை உடையவர் என்கின்ற அந்த மகா கருத்தினை நாம் உள்ளத்திலே இருத்துதல் வேண்டும். அவர் புதியன செய்கிறவர். நாமும் அந்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டால், ஆவியால் நிரப்பப்பட்டால், ஆவிக்கு நம்மை கையளித்து ஆவியின்படி நாம் வாழ்ந்தால் நாமும் புது வாழ்வு வாழ முடியும் என்கிற மகத்தான கருத்தினை இந்த பெருவிழா இன்று நமக்கு எடுத்து சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக ஆவியானவருடைய வேலை என்ன, பணி என்ன, அவருடைய மிஷன், ஊழியம் என்ன அப்படின்னு நாம கேட்கலாம். இயேசுடைய போதனைகளில் தெளிவாக வெளிப்படுகிறது. யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் நம்ம அதில் பார்க்கிறோம். நம்முடைய நிக்கோதேமு இயேசுவிடத்திலே போய் இரவில் உட்கார்ந்து பேசுகிறார். அந்த உரையாடலில் அவர் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று சொல்கிறார். எப்படியா மீண்டும் வயிற்றுல போய் பிறக்க முடியும், இல்லை நடக்கிற காரியமா என்று அவர் ஐயப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். அவருடைய ஐயப்பாடு இன்னொரு தளத்தில் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மீண்டும் ஆவியால் பிறக்க வேண்டும். அப்ப இந்த ஆவியானவர் எப்படி? காற்று எங்கிருந்து வருகிறது, எங்கு செல்லுகிறது என்று யாருக்கும் தெரியாது. அப்படி ஆவியானுடைய செயல்பாடு இருக்கும் என்று ஆவியானவரை பற்றி ஒரு மகத்தான தத்துவத்தை அவர் சொல்லுகிறார். இயேசுடைய இறுதி உணவு உரையிலே பல இடங்களில் ஆவியானவரை தெளிவுபடுத்துகிறார். ஆவியானவர் துணையாளர், ஆவியானவர் தேற்றரவாளர், ஆவியானவர் ஆண்டவருக்கு பதிலாக நமக்குள் இருந்து நம்மை வழி நடத்துகிறவர், ஊக்குவிக்கிறவர். ஆவியானவர் இயேசுவில் விளைந்த மீட்புக்கு நம்மை சாட்சிகளாய் நிலைநிறுத்துகிறவர். இயேசுவில் விளைந்த மீட்பை நமக்கு நினைப்பூட்டுகிறவர். அதில் நாம் வாழும்படியாக நமக்கு வரங்கள், கொடைகள், கனிகள் தந்து நம்மை வளர்த்தெடுக்கிறவர். வெறுமனே ஆன்மீக காரியங்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய அன்றாட வாழ்வுக்கும் ஆவியானவருடைய ஞானம், ஆவியானவருடைய வழி நடத்துதல், ஆவியானவருடைய ஆலோசனை நமக்கு தேவைப்படுகிறது. ஆம், ஒரு கலைஞனுக்கு, ஒரு ஓவியனுக்கு, ஒரு ஆசிரியருக்கு, ஒரு மருத்துவருக்கு, ஒரு பொறியாளருக்கு, ஏன் எல்லா வேலைக்கும் ஆவியானவர் தேவை. ஆவியானவர் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான கலைஞர். நம்மை மிகவும் சிறப்பாக செதுக்கி நாம் இந்த உலகத்தில் கிறிஸ்துவுக்கு சான்று பகர, இந்த படைப்போடு கடவுளுடைய படைப்பில் இணைந்து நாம் மாட்சியை வெளிப்படுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார் என்பதனை நாம் உள்ளத்திலே உணர்தல் வேண்டும். ஆகவே இந்த கருத்தினை நமக்கு இந்த ஆவியானவர் பெருவிழா எடுத்து சொல்லித் தருகிறது. ஒருமுறை ஜெர்மனியிலே நான் 4ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தேன். அப்போ ஒரு குழந்தை இடத்திலே கேட்டது, உங்க ஊர்ல ஒரு இனிப்பான பண்டம் எது சொல்லு என்று. நான் திருநெல்வேலி அல்வாவை சொல்லியிருக்கணும், இல்லை என்றால் அட்லீஸ்ட் லட்டையாவது சொல்லியிருக்கணும். நான் அதை யோசிக்கலை. நான் திடீர்னு எனக்கு மனசுல பட்டுச்சது கரும்பு ரொம்ப இனிக்கும்னு சொன்னேன். கரும்பை பத்தி சொல்லுன்னு சொல்லிச்சுது.
ஒரு கரும்பலகையில் போய் படம் வரைந்து நான் அதில் சொன்னேன், கரும்பு 6 அடி உயரம் வளர்கிற ஒரு தாவரம், அதன் தலையில் தோகை இருக்கும், அது பச்சையாக இருக்கும், அது அப்படியே கணுக்கள் கணுக்கள் கொண்டதாக இருக்கும், வெளியே பழுப்பு நிறம் கொண்டதாக இருக்கும், உள்ளுக்குள்ளோ நல்ல அருமையான பருப்பு இருக்கும், அந்த தண்ணீர் சுவையாக இருக்கும், அது தித்திக்கும், அது இனிக்கும், அது ரொம்ப நன்றாக இருக்கும். இப்படி 6 அடி உயரம் வளர்ந்துள்ள இதனுடைய தோகையை கழித்துவிட்டு நாம் அதை கடித்து சாப்பிட வேண்டும் என்று நான் சொன்னேன். அந்த பிள்ளை நான் சொன்ன எல்லாத்தையும் பார்த்துச்சுது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது பே அப்படின்ட்டு போயிடுச்சு. எனக்கு மனசு உடஞ்சே போச்சு. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப அழகா பாடத்தை விளக்கி இருக்கிறோம், இந்த பிள்ளை பேன்னு சொல்லிடுச்சே என்று. ஆம், அந்த குழந்தைக்கு நான் கரும்பு என்றால் எப்படி இருக்கும் என்பதை ஒரு வகுப்பு எடுத்தேன். அறிவுபூர்வமாக பாடத்தை சொல்லிக் கொடுத்தேன். நான் சொன்னால் எந்த தவறும் கிடையாது. ஆனா அந்த பிள்ளைக்கு கரும்புனா என்னன்னு தெரியல. இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆவியானவர் என்றால் எப்படி எப்படி எப்படின்னு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆவியானவர் பாடம் நடத்தப்பட வேண்டியவர் அல்ல, ஆவியானவர் அனுபவிக்கப்பட வேண்டியவர். அதுதான் மிகவும் முக்கியம். அன்றைக்கு சீடர்களை பார்க்கிறோம். இன்றைக்கு அதான் மிக முக்கியமான வாசகம், முதல் வாசகம். சீடர்களை பார்க்கிறோம். கோழைகளாக இருந்தார்கள், துரோகிகளாக இருந்தார்கள். ஆண்டவரை காட்டி கொடுத்து அவர்கள் தோல்வியுற்றிருந்தார்கள், பின்வாங்கி போனார்கள். கைகளிலே கறை இருந்தது, அழுக்கு இருந்தது, மனம் இருளடைந்திருந்தது. ஆனால் ஆவியின் ஓவியம் மரியா அவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி மாடியில் சேர்த்து இறைவேண்டல் புரிகிறாள். ஆவியானவர் வந்தால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும், உங்களுக்குள் பாவ மன்னிப்பு கிடைத்துவிடும், நீங்கள் வீரர்களாக சான்று பகர்வீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு அவர்கள் செபித்துக் கொண்டிருக்க செபித்துக் கொண்டிருக்க அந்த இடம் அசைந்தது என்று நாம் பார்க்கிறோம். அந்த இடத்திலே ஆவியானவர் இறங்கி வந்து அவர்களை நிரப்பினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த ஆற்றல், அந்த அனுபவம் அவர்களுக்கு கிடைத்த பிறகு பேதுரு என்ன உரையாற்றுகிறார், சீடர்கள் எவ்வளவு துணிச்சலாய் சான்று பகர்கிறார்கள். திருத்தூதர் பணிகள் நூலை தொடர்ச்சியாக படித்து பார்த்தால் தெரியும். இயேசுவின் பெயரை நீங்கள் அறிவிக்கக்கூடாது, இல்லையினால் தண்டிக்கப்படுவீர்கள், சிறையில் போட்டு துன்புறுத்தப்படுவீர்கள். போயா, உனக்கெல்லாம் அவனுக்கு கீழ்ப்படிய முடியாது, இயேசுவை தடுக்கிறதுக்கு நீ யார், எங்களுக்குள் ஆவியானவர் இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் பறைசாற்றினார்களே. இந்த சாதாரண செம்படவர்கள், இந்த மீனவர்கள், இந்த கல்வியறிவற்றவர்கள், இந்த ஞானம் என்று தெரியாதவர்கள், பைபிளை படிக்காதவர்கள், இப்படி அவர்களால் பேச முடிந்ததென்றால் அதற்கு காரணம் என்ன? அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் தூய ஆவியை பெற்றுக் கொண்டதுதான். அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, ஆவியின் அனுபவத்தை நாம் பெற வேண்டும். தாகத்தோடு அவரை தேட வேண்டும், தாகத்தோடு அவரை கேட்க வேண்டும்.
அதை தருவதற்கு அவர் ஆவலாய் இருக்கிறார். அந்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அவர் அவர்கள் மீது தூய ஆவியை ஊதி பெற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் இன்றைய நற்செய்தி. அதை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆவியானவர் இயேசு நுழைந்த மீட்பின் நீட்சி, தொடர்ச்சி. நாம் அதை உணர்தல் வேண்டும். ஆகவே அந்த ஆவியானவர் நம்மை வழிநடத்த கையளிக்க வேண்டும். ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வாழ்வு என்பது கிறிஸ்துவுக்குள் வாழுகிற வாழ்வு. கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஆவியில் வாழுகிற வாழ்வு. கிறிஸ்தவ வாழ்வு என்பது இயேசுவில் இந்த மீட்புக்கு சாட்சி பகருகிற ஒரு அற்புதமான வாழ்வு. ஆகவே நாம் அந்த ஆவியால் ஆட்கொள்ளப்படுவோம். புதிய ஏற்பாட்டு நூல்களுள் திருத்தூதர் பணிகள் நூல் முழுக்க முழுக்க தூய ஆவியின் நூல் என்று அது வர்ணிக்கப்படுகிறது. ஆவியானவர் எப்படி எப்படியெல்லாம் செயல்பட்டார் என்பதை அது நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். 19ஆம் அதிகாரம். பவுலடியார் தன்னுடைய மூன்றாவது நற்செய்தி பயணத்திலே எபேசு எனப்படுகிற ஊருக்கு வருகிறார். அங்கு உள்ளவர்கள் ஏற்கனவே திருமுழுக்கு பெற்றிருக்கிறார்கள். அங்கு உள்ளவர்கள் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறார்கள். அங்கு உள்ளவர்கள் திருமுழுக்கு யோவானை தெரிந்திருக்கிறார்கள். நாம் பழைய ஏற்பாட்டை கடந்து புதிய ஏற்பாட்டுக்கு நுழைய வேண்டும் என்றெல்லாம் தெரிந்திருக்கிறார்கள். ரொம்ப நல்லது. பவுல் கேட்கிறார், நீங்கள் திருமுழுக்கு பெற்ற பொழுது ஆவியை பெற்றுக் கொண்டீர்களா? ஆவி என்று ஒருவர் உண்டு என்று கூட எங்களுக்கு தெரியாதே, ஆவியை பெற வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாதே என்று சொன்னார்கள். ஐயோ, நீங்கள் குறைவான வரையை அல்லவா அறிந்திருக்கிறீர்கள், முழுமை அறிய வேண்டாமா என்று சொல்லி அவர்கள் மீது கைகளை வைத்து செபித்து இறைவேண்டல் புரிந்து ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தார். அவர்கள் எவ்வளவு பெரிய சாட்சிகளாய் மாறினார்கள். தங்களுடைய மந்திர நூல்களை எல்லாம் எரித்து, எங்களுக்கு இது தேவையில்லை, எங்களுக்கு ஆண்டவர் இயேசு போதும் என்று இயேசுவை பறைசாற்றுகளாய் மாறினார்கள். தாங்கள் செய்து வருகிற சிறிய தொழில், டயானா தெய்வத்திற்கு சிலைகளை செய்து வழிபடுகிற அந்த தொழில் வேண்டாம் என்று அதை உதறிவிட்டு அவர்கள் உண்மை கடவுளை வழிபடுகிறவர்களாக மாறி போனார்கள். மட்டுமா, பேயை ஏவி விட்டு அந்த குறி சொல்றதை வச்சு பொழப்பு நடத்துறவங்க பேயை விரட்டி விட்டுட்டு அந்த அடிமை பெண்ணுக்கு விடுதலை கொடுத்தார்கள். எவ்வளவு பெரிய சான்று பகர்தல், எவ்வளவோ கோடிக்கணக்கான இழப்பு அவர்களுக்கு. ஆனால் அதை பொருட்படுத்தவில்லை. ஏனென்றால் ஆவியானவர் அப்படிப்பட்ட ஒரு நிறைவை, மகிழ்ச்சியை, அப்படிப்பட்ட ஆனந்தத்தை, அப்படிப்பட்ட பரிசுகளை நமக்கு அள்ளித் தருகிறவர். அதை ருசிக்க வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும், அதை கொண்டாட வேண்டும். அதான் மிகவும் முக்கியம். அப்படிப்பட்ட தூய ஆவியானவரின் அனுபவத்தை இந்த நாளிலே நாம் பாடியும் மன்றாடியும் பெற்றுக்கொள்வோம். தேடியும் ஆவலாய் ஏங்கியும் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். ஆவியானவரிடமிருந்து ஞானத்தோடு வெற்றியாய் வாழ கற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்கு நாம் சான்று பகரவர்களாய் மாறுவோம். ஆமென்.